இராமநாதபுரத்தில் திராவிடர் கழகம் சார்பில் ஆசிரியர் கி. வீரமணி கலந்து கொண்ட சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் அரண்மனை அருகில் periyar உலக நிதியளிப்பு விழா சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதுதான் RSS BJP ஆட்சி, இதுதான் திராவிடம், திராவிட மாடல் ஆட்சி என்ற தலைப்பில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திராவிடர் கழகத் தலைவர் மானமிகு ஆசிரியர் கி. வீரமணி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேரின்பம் உறுப்பினர் ஜெயராமன், periyar பெருந்தொண்டர் அண்ணா ரவி, மாவட்ட துணைத் தலைவர் தங்கப்பாண்டியன், மாவட்ட துணைச் செயலாளர் காஞ்சிரங்குடி கார்மேகம், பொதுக்குழு உறுப்பினர் கயல் கணேசன், ராமநாதபுரம் நகர தலைவர் பல அசோகன், மாவட்ட பாகா செயலாளர் கெவின்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில திமுக இலக்கிய அணி தலைவர் முன்னாள் MP Anwar ராஜா, மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் MSK Bhavani Rajendran, முன்னாள் MP Ramanathapuram நகராட்சி தலைவர் கார்மேகம், மாநில மீனவர் அணி துணைச் செயலாளர் ரவிச்சந்திர ராமவண்ணி, மாநில தலைவர் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் நேரு, திராவிடர் கழக மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இரா குணசேகரன், இரா ஜெயக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராஜாராம் பாண்டியன், கோபால் MC CPI மாவட்ட செயலாளர் எஸ் பெருமாள், CPM மாவட்ட செயலாளர் குருவேல், மதிமுக மாவட்ட செயலாளர் சுரேஷ், tamil புலிகள் கட்சி ரஞ்சித், விசக மாவட்ட செயலாளர் விடுதலை சேகரன், மண்டபம் ஒன்றிய திக தலைவர் சகாயம், ராமேஸ்வரம் நகர் தலைவர் எட்வர்ட், ராமேஸ்வரம் திக நகர் செயலாளர் அறிவுச்செல்வன், தங்கச்சிமடம் நகர திக தலைவர் குழந்தை ராயர் ஆகியோர் கலந்து கொண்டனர். periyar செல்வன் நன்றி உரை கூற கூட்டம் நிறைவு பெற்றது.
உன்னதமான லட்சியத்தோடு இருக்கின்ற இயக்கம்தான் திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்தினுடைய அடித்தளமாக ஆரம்ப விதையாக இருந்து நீதி கட்சியில் இருந்து திகாவாக வந்து பிறகு திமுக வந்து அதன் பிறகு வந்ததெல்லாம் சொல்லக்கூடிய கட்சிகள் அல்ல. அப்படிப்பட்ட மக்களுக்காகவே உள்ள உன்னத லட்சியங்களோடு கொள்கைகளோடு இருக்கக்கூடிய அருமையான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி தமிழகமெங்கும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே இந்த இயக்கத்திற்கு விதை போட்ட கட்சியாக இருக்கின்ற நம்முடைய ஈரோட்டு பகலவன் தந்தை periyar அவர்களுடைய வழித்தோன்றலாக வாரிசாக கொள்கை முழக்கமாக தமிழகமெங்கும் சுற்றி திறந்து சுற்றி இந்த வயதிலும் அவர் ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் திராவிடம். ஏனென்றால் முகவை மண்ணிலே மிக சிறப்பாக அவர் காலடி எடுத்து வைத்ததே நமக்கெல்லாம் மிகவும் பெருமையாக வாரிசாக ஏற்பாடு செய்து இந்த கொள்கை முழக்கத்தை எல்லா இடங்களிலும் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய திகவுடைய கழக தோழர்களே, தொண்டர்களே, அன்பராஜா அவர்களே, நம்முடைய பெருமைக்குரிய நகர்மன்ற தலைவர் தம்பி கார்மேகம் அவர்களே, மற்றும் காலத்தின் அருமை கருதி நான் யாரையும் தனியாக சொல்லவில்லை. அப்படிப்பட்ட அருமைக்குரிய அன்பிற்குரிய உடன்பிறப்புகளே, பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக அதிகமாக பேசக்கூடாது, ஏன்னா ஐயா மறுபடியும் மானாமதுரை போய் அங்கே ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு ஊருக்கு போக வேண்டியது இருக்குது. ஆகவே நான் மிக சுருக்கமாக சொல்கின்றேன். இந்த நீதி கட்சி எதுக்கு வந்ததுன்னா, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நினைத்துதான் பெரியவர்கள் எல்லாம் அதை தொடங்கினார்கள். அந்த கட்சியிலே இருந்து தன்னுடைய சொத்து சோகங்களை எல்லாம், அவர் நல்ல வசதியாக periyar வாழ்ந்திருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் விடுத்து மக்களுக்காக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் கொடுத்து ஊர் ஊராக அலைஞ்சு இந்த இயக்கத்தை வளர்த்து மக்களுக்காகவே பல திட்டங்களை செய்து சமூக நீதி என்ற ஒரு உன்னதமான ஒரு தீபத்தை கையிலே ஏந்தி அந்த வயது இறுதி வரையுமிலே அவர் வாழ்ந்தார். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கெல்லாம் ரோட்டிலே நடக்கக்கூட அனுமதி இல்லாத மக்கள் இருந்தார்கள், மேலாடை அணிய அனுமதி இல்லாமல் இருந்தார்கள், படிப்பதற்கு நினைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மோசமான நிலையில இருந்த மக்கள் எல்லாம் இன்றைக்கு சமூக நீதியின் காரணமாக, அதன் மூலமாக வந்த இடஒதுக்கீட்டின் காரணமாக இன்றைக்கு உலக நாடுகள் அத்துணையிலுமே மருத்துவர்களாக, பொறியாளர்களாக இன்னும் பல வேலையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எல்லாம் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டிலே வாழ்ந்தாலும் கூட பெருமையாக வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என் குழந்தை.
தமிழ் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அறிவு பெட்டகம் என்கிற மிக சிறப்பான புத்தகம், அமெரிக்காவின் ஜாதியா, அதே போன்று உலகம் கண்டதுண்டா இப்படியோர் இயக்கத்தை என்கிற புத்தகம், அதே போன்று குறிப்பாக இன்றைய தினம் வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு புத்தகம் RSS என்னும் ட்ரோஜன் குதிரை என்கிற மிக முக்கியமான ஒரு புத்தகம். அனைவரும் வாங்கி படிக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நூற்றாண்டு கண்ட குடியரசு ஒரு முத்துக்குளியல், பர்மாவில் தந்தை பெரியாரும் சுயமரியாதை இயக்கமும், அதே போன்று வியப்பின் மறுபெயர் வீரமணி என்ற ஒரு சிறப்பான புத்தகம், அதே போன்று கீதையின் மறுபக்கம் என்கிற ஆய்வு நூல் உள்ளிட்ட ஏராளமான புத்தகங்கள் இங்கே எதிரே விற்பனை செய்யப்படுகின்றன. வாங்கி பயன்பெற வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
செயலாளர் ஐயா அற்புதகுமார் ஒரு 2 மணித்துளிகள் உரையாற்றுவார்கள்.
இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், திராவிட கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் கே ஆசிரியர் அவர்களே, எனக்கு பின்பாக இங்கு பேச அமர்ந்திருக்கின்ற பெரியாருடைய கொள்கை வாரிசுகளே,
வேலை வாய்ப்பில் உயர்ந்திருக்கிறது, எல்லா வகையான பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை periyar அவர்கள். தந்தை periyar இப்போது மட்டும் தேவையில்லை, அனைத்து மதமும் அனைத்து
பேசுகின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக கழகத்தவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி வேண்டுமானாலும் பேசாமல் இப்படித்தான் இந்த பேச்சு அமைய வேண்டும் என்கிற அளவில் இதுதான் RSS BJP ஆட்சி, இதுதான் திராவிடம், திராவிட மாடல் ஆட்சி என்று அதை பகுத்து பார்த்து உங்களுக்கெல்லாம் தொகுத்து வழங்குவதற்கு இங்கு வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் ஐயா கி. வீரமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தந்தை periyar அவர்களை பற்றி நம்முடைய அன்பு சகோதரி பவானி ராஜேந்திரன் அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டார். நம்முடைய கவிஞர் வாலி அவர்கள் ஒரு ரெண்டே வரியில் பெரியாரை பற்றி சொன்னார். ரெண்டே வரிதான், மிக ஆழமாக நெஞ்சில் நிற்கின்ற வரி அந்த வரிகள். இவர்தான் periyar, இவரை எவர்தான் அறியார். ரெண்டே வரிகளில் நம்முடைய கவிஞர் வாலி அவர்கள் சொன்னது எவ்வளவு ஆழமான பொருள் இந்த வரிகளிலே இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இப்போது இந்த அரசு, மத்தியிலே இருக்கின்ற அரசு, இந்த அரசின் நோக்கம் என்னவென்றால் காங்கிரஸ் தலைவர்களை விமர்சிப்பது, அவர்களை இழிவுபடுத்தி பேசுவது, தரம் தாழ்ந்து விமர்சிப்பது, இதுதான் அவருடைய நோக்கம். நேருவை இப்போது பேசுகிறார் பிரதமர். ஏன் பேசுகிறார் என்று அவருக்கும் புரியவில்லை, நமக்கும் புரியவில்லை. மகாத்மா காந்தியை பேசுகிறார். மகாத்மா காந்தி என்ற பெயரே இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார். குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர் வல்லபாய் பட்டேல். அவருக்காக மிகப்பெரிய அளவில் இந்த இந்தியாவிலே இல்லை, ஆசியாவிலே இல்லை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய சிலை ஒன்று குஜராத்தில் வைத்திருக்கிறார்.
ஆக குஜராத்தைச் சேர்ந்த பட்டேலினுடைய பெயர், குஜராத்தைச் சேர்ந்த நரேந்திர மோடியினுடைய பெயர், இவர்களுடைய பெயர்தான் நிலைக்க வேண்டும். சரித்திரத்தில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர்களுடைய பெயர் நிலைக்கக்கூடாது என்பது இவர்களுடைய எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இவர்கள் இங்கு இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறார்கள். மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் என்று ஒரு திட்டம், அதுதான் 100 நாள் வேலை என்று கிராமப்புறங்களிலே சொல்வார்கள். இந்த 100 நாள் வேலை எதற்காக வந்தது என்றால், வேலையில்லா திண்டாட்டம் இருக்கக்கூடாது, கிராமங்களில் பெண்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய முழுமையான நோக்கம். அதற்கு கிராமராஜ்யமே ராமராஜ்யம் என்று சொன்ன நம்முடைய மகாத்மா காந்திஜி, அது அவருடைய கொள்கையை சொன்னார். மகாத்மா காந்திஜி அவர்களுடைய பெயரை அந்த அரசாங்கம், மன்மோகன் சிங் அரசாங்கம் அந்த பெயரை வைத்தது. இதற்கு மகாத்மா காந்தியினுடைய பெயரை வைத்தார்கள். அந்த மகாத்மா காந்தியினுடைய பெயரை இவர்கள் நீக்குகிறார்கள். அதற்கு ஒரு பெயரை வைக்கிறார்கள், ராம்ஜி என்று ஒரு பெயரை வைக்கிறார்கள். என்ன பெயர் என்று ஒன்றும் புரியவில்லை, அதற்கான விளக்கமும் நமக்கு புரியவில்லை. அதை எப்படி வைக்கிறார்? அதைத்தான் நான் இங்கு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்படியெல்லாம் வரும் என்று தெரிந்துதான் நம்முடைய அறிவுலக பேராசான் தந்தை periyar அவர்கள் சொன்னார், இந்த நாடு விடுதலை அடைந்தவுடன் தந்தை periyar அவர்கள் சொன்னால், இந்த நாட்டுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இண்டஸ் வேலிக்கு பின்னாலே இருக்கின்றதால் இந்தியா என்று வைக்கலாம் என்றெல்லாம் ஆங்காங்கே யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் வேண்டாம், நான் சொல்கிறேன், இந்த நாட்டுக்கு காந்தி நாடு என்று பெயர் வையுங்கள். சொன்னவர் தந்தை periyar. சொன்னாரா இல்லையா? காந்தி நாடு என்று பெயர் வைத்தால் இப்போது வருகின்ற இந்த எந்த மத கலவரங்களும் எந்த இனக்கலவரங்களும் மத வித்தியாசங்களும் இந்தியாவில் இல்லாமல் போயிருக்கும். அது periyar அவர்களின் தீர்க்க தரிசனமான சொல். அதை இவர்கள் யாரும் செய்யவில்லை, இவர்கள் யாரும் அதற்கு விரும்பவில்லை. அதை பாரதி சொல்கிறான் பாருங்கள். பாரதி ஒரு பெரிய யுக கவிஞன். கவிஞன் என்றால் மட்டும் கூட அல்ல, பின்னாலே வருகிறவற்றை முன்னாலே கணித்து சொல்கின்றவன். சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று ஆடுவோமே பாடுவோமே என்றான்.
அவன் இருக்கும்போது சுதந்திரம் வரவில்லை. அவன் இறந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் சுதந்திரம் வருகிறது. அதை முன்னாலேயே கணித்து பாடியவன் பாரதி. அவன் மகாத்மாவை வாழ்க வாழ்க எல்லோரையும் பாடியிருக்கிறான், திலகரை பாடியிருக்கிறான், எல்லோரையும் பாடியிருக்கிறான். மகாத்மாவை பாடுகிற போது மட்டும்தான் அவன் கொஞ்சம் அழுத்தம் சேர்த்து பாடியிருக்கிறான். வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டில் எல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கட்டு பால்பட்டு நின்ற மாதோர் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க. மகாத்மாவோட நிறுத்தி இருக்கலாம்ல. அந்த கவிதை ஆரம்பத்தில் வாழ்கன்னு தான் ஆரம்பிக்குது, முடியும் போது வாழ்கன்னு தான் முடியுது. மகாத்மாவே ஒரு தடவை வாழ்கன்னு சொன்ன அவன் மனசுக்கு ஆறலை, ரெண்டு தடவை சொல்றான் வாழ்க வாழ்க என்று கவிதை துவங்குகிறது, வாழ்க என்று அந்த கவிதை முடிகிறது. அதற்கு நான் எதற்காக இதை குறிப்பிட விரும்புகிறேன் என்றால், இந்த தேசத்தின் தந்தை, அந்த தந்தையின் பெயரில் எல்லா கிராமங்களிலும் வேலை நடக்கிறது. அந்த வேலையை இவர்கள் எடுத்துவிட்டு ராம்ஜி என்று ஒரு பெயர் வைக்கிறார்கள். அது என்ன பெயர் என்று தெரியவில்லை, அது என்ன திட்டம் என்றும் தெரியவில்லை. அதைத்தான் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் ப. சிதம்பரம் அவர் சொன்னார்கள். 48இல் காந்தியை முதல் முறையாக கொன்றார்கள்.
மிக தெளிவாக இதிலே சொல்லுகிறார்கள். RSS உடைய தலைவர் கோல்வார்க்கர் புத்தகம் எழுதியிருக்கிறார். இங்கே மிக முக்கியமாக RSS ஒரு ட்ரோஜ குதிரை என்ற ஒரு புத்தகத்தை இங்கே கொடுக்கிறார்கள். நீங்கள் அதை வாங்கி பார்த்தால் அதனுடைய கொள்கைகள் என்ன என்று உங்களுக்கு தெளிவாக தெரியும். முதல் கொள்கை கோல்வால்கர் எழுதுகிறார், சிந்தனை கொத்து, பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் என்று ஆங்கிலத்தில் அதுக்கு பெயர். அதிலே சொல்லுகிறார், ஜாதியை ஒழிக்க விடக்கூடாது. ஜாதி தான் நமக்கு பெருமை. இந்த ஜாதி முறை இருந்தாகணும் கட்டாயமா. ஆகவே இந்த ஜாதியை ஒழிக்கிறவர்கள் தான் ஒழிக்கணும். இதுதான் கொள்கை. இப்ப அதுதான் போராட்டம், வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் ஏன் மக்கள் மத்தியிலே வர்றோம்? தெளிவாக நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஒன்று, ஜாதியை ஒழிக்கணும். அதே நேரத்தில் ஒரு ஏமாத்துவார். எப்படி ஏமாத்துவார்னா, எதையும் அவர்கள் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். திராவிட இயக்கம் ரகசியம் இல்லாத ஒரு இயக்கம். திராவிட இயக்கம் வெளிப்படையாக பேசும். திராவிட தலைவர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச மாட்டார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவும் கலவாமல் இருக்க வேண்டும் என்று சொன்ன வடலூர் வள்ளலாருடைய வழிமுறை நாங்கள். அந்த அடிப்படையிலே தான் சிறப்பாக இருக்கார். ஆனால் அங்கே இன்னர் அஜெண்டா, அதாவது உள் திட்டம் வேற, வெளியில சொல்றது வேற. ஆனால் இதுல வெளிப்படையாக சொல்றார் ஜாதி இருக்க வேண்டும். எனவே அவருடைய கொள்கை நமக்கு ஜாதி ஒழிய வேண்டும். இந்த ரெண்டு வேறுபாடு, இதுதான் திராவிடம். அதனுடைய விளைவாக ஜாதி ஒழிப்புக்கு என்ன செய்கிறோம்? அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் வரையிலே தீண்டத்தகாது. அதுக்கு முன்னால உயர் ஜாதிக்காரன் தான் கடவுள் பக்கத்தில் இருக்கிறோம்னு சொன்னான் இந்து மதம்ங்கிற பேர்ல.
பெண்களுக்கு படிப்பை கொடுக்கக்கூடாது. இதை நான் சொல்லலை, மனு தர்மத்தினுடைய அடிப்படையை சொன்னால் ஏதோ இவர்களுக்கு எப்பவும் வெறுப்பு இருக்கும், பார்ப்பன எதிர்ப்புக்காக சொல்கிறான்னு நினைப்பார்கள். இந்த புத்தகத்தை சொல்லுகிற நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்கிறேன். இந்து மதம் எங்கே போகிறது எழுதியவர் யார்? அக்னிகோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார். 101 வயது உள்ளவர் எழுதினார். அப்புறம் இறந்து போனார். அப்புறம் மிக முக்கியமாக நக்கீரன் வெளியீடு. இதில் அவர் தன்னுடைய உண்மைகளை கடைசி நேரத்தில் சொல்லணும்னு நினச்சிருக்கார். அதை எழுதும்போது நன்றாக எழுதுகிறார். நண்பர்களே, இங்கே எழுதுகிற ஒரே ஒரு பகுதியை சொல்கிறேன் மிக முக்கியமாக. அவர் சொல்றார், ஆரியர்கள் கவனிங்க, ஆரியர்கள் சிந்து நதி இமயமலை என பள்ளத்தாக்குகளை தாண்டி இந்தியாவுக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். அது நதிக்கு கரை இல்லாத காலம். எனவே வரும் உடனே ஆரிய பெண்களுக்கு இவற்றையெல்லாம் தாண்டி காடு மனை விலங்குகள் இவற்றையெல்லாம் தாண்ட ஆரிய பெண்களுக்கு தைரியம் இல்லை. பெண்கள் கோரிக்கை விடுத்தார்கள், அது புறக்கணிக்கப்பட்டது. வரும் பெண்கள் வரலாம், வராதவர்கள் இங்கேயே இருக்கலாம். ஆப்கானிஸ்தானத்தை விட்டு ஆரிய கூட்டம் கிளம்பி இந்தியாவுக்குள் நுழைந்த போது கூட வந்த பெண்கள் கம்மி என்று சொல்லிவிட்டு அடுத்த வரி சொல்றார், ஆரியர்கள் பெண்களைத்தான் விட்டு விட்டு வந்தார்களே தவிர ஆனால் மனுஸ்மிருதியை கையோடு கொண்டு வந்தார். யார் சொல்றது? நாங்க சொல்லலை, நான் சொல்லலை, முதல்வர் stalin சொல்லலை, அல்லது மற்றவர்கள் சொல்லலை, நம்முடைய கூட்டணி தோழர் சொல்லலை. அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியார் இவர் சொல்றார், கையோடு கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவருடைய விளைவு என்ன? அடுத்தது அவரே சொல்றார் அடுத்த பக்கத்தில், பிராமணன் சத்திரியன் வைசியன் என வேதம் வகுத்த சமூக நிலைகளை மனு மேலும் பிளவாக்கியது. சூத்திரனுக்கு அறிவு கொடுக்காதே, தர்மோபதேசம் பண்ணாதே, சண்டை வந்தால் சூத்திரன் எந்த பக்கம் இருக்கிறானோ அவனுக்கு அந்த பக்கத்துக்கே தண்டனை கொடு, அவனை உதை, இப்படி போகிறது. ஆகவே பெண்களை படிக்க வைக்கக்கூடாது, அனைவருக்கும் கல்வி கொடுக்கக்கூடாது. நாங்கள் மட்டும்தான் கல்வியோடு இருப்போம்னு சொன்ன இடத்துல திராவிடம்னா என்ன? அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் படிப்பு, அனைவருக்கும் மருத்துவம், அனைவருக்கும் பதவி என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை சொல்கிறோம். இதை ஒழிக்கணும்னு பார்க்கிறார். இதில் வெற்றி பெற்று விட்டு இந்த ஆட்சி நடக்கிறது. இந்தியாவிலே இப்படி ஒரு எல்லாருக்கும் எல்லாமும் என்று இருக்கிற கொள்கை. ஏனென்றால் நம்முடைய அடிப்படை தத்துவம், நம்முடைய பண்பாடு அதுதான். யாதும் ஊரே யாவரும் கேள்வி, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும், இது நம்ம கொள்கை. இந்த கொள்கைக்கு எதிரானது தான் RSS. அதுதான் அதனுடைய ஆட்சி தான் இன்றைக்கு bjp. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழைகள்னு வரும்போது சொன்னார் நம்முடைய சகோதரர் அவர்கள் சொன்னார், மகாத்மா காந்தி திட்டத்தை கூட ஒழிச்சுட்டார். ஒழிச்சது மட்டுமல்ல, ஒரு பக்கத்தில் இந்த ஏழை எளியவர்களுக்கு திட்டம் விடாமல் செய்தது மட்டுமல்லாமல் அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், சாமர்த்தியமா உயர் ஏழைகள் இதுவரையில கேள்விப்படாத ஒன்று கேள்விப்பட்டு modi ஆட்சி வந்த உடனே RSS உடைய திட்டப்படி ஒன்று சொன்னாங்க, உயர் ஜாதி ஏழைகள். அதனே ஏழைகள்ல உயர் ஜாதி ஏழைகள், அது உயர் ஜாதி ஏழைகளுக்கு மட்டும் இட ஒதுக்கீடு. அரசியல் சட்டத்துக்கே விரோதம் மிக முக்கியமா. அந்த அரசியல் சட்டத்தை மாற்றி அதையும் மதிக்கிறதே இல்லை அவங்க. எதை பற்றி மதிச்சிருந்தால் பாராளுமன்றம் இன்றைக்கு என்ன பாடுபடுது பாருங்க. இந்தியாவிலேயே உலகத்திலேயே ஒரு சட்டத்தை மீறுகிறார்கள். இந்த அரசியல் சட்டப்படி குடியரசுத் தலைவர் உரை வந்தால் அந்த குடியரசுத் தலைவர் உரைக்கு பதில் உரை நன்றி தெரிவிப்பது உண்டு. அவர்கள்லாம் நாடாளுமன்றத்தில் இருந்தவர்கள் இவர்களெல்லாம் அப்படிப்பட்ட அங்கே நன்றி தெரிவிக்க அதுக்கு பிரதமர் பதில் சொல்லுவார். அதே மாதிரி தான் இங்கேயும் கீழே கவர்னர் உரை இருக்கும். ஆனால் இங்கே என்ன, இங்கே எதிர்கட்சி தலைவருக்கு வேலைக்கு பதிலாக கவர்னர்னு ஒருத்தர் உருப்படாத ஒரு ஆள் இருக்கிறார். அதுதான் மிக முக்கியம். ஆனால் அது RSSக்கு அது தலைமை நிலையமாக ராஜ்பவனை மாற்றிருக்கார். இந்த நிச்சயத்தில் மக்கள் பவனமாக மாற்றுறார். அதை மக்களுக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? ஆகவே நான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் சட்டத்தை, தங்கள் அரசியல் சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிறார். இதில் பிரமாணம் எடுத்துக்கொண்டு அதை தடுப்பதற்கு இருக்கிற ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. அரசியல் சட்டத்தை காப்பாற்றுங்கள், அரசியல் சட்டத்திலே கூடியிருக்கிற இறையாண்மையை காப்பாற்றுங்கள், அதுதான் மிக முக்கியம் என்று இதை சொல்லக்கூடிய ஆட்சி. அது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவுக்கு ஜனநாயகம், குடியரசு, செக்குலர், மதச்சார்பற்றது. இங்கே வந்திருக்கிறார்களே ராமநாதபுரத்தை சொல்லணுமா? ஏராளமான இஸ்லாமிய தோழர் இருக்கார்கள், கிறிஸ்தவ தோழர் இருக்கார்கள், மதம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், எல்லோரும் ஒன்றாக இருக்கிறார்கள். இந்த மாநிலத்தில் தான் ஏன் நினைச்சதை சாப்பிட முடியும்? வேற மாநிலத்தில் திராவிட மாடல் ஆட்சி என்ன செய்யணும்னா அது ஒன்று செஞ்சிருக்கு. அடுத்த ஊரில் போங்க, உத்தரப்பிரதேச நான் நினைக்கிற சொல்ல முடியுமா? ஆட்டுக்கறியை சாப்பிட்டு இருக்கிறாரு அவர், அதை வச்சிருக்காரு. அது என்னன்னா மாட்டுக்கறியை சாப்பிட்டாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் கொலை பண்ணுறான். கொலை பண்ணுறதுக்கு வழக்கு நடக்குது. அந்த வழக்கில் வர்றவங்கள விடுபட பண்ணுறாங்க. மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்தாங்க உண்ணுவதற்கு, எண்ணுவதற்கு, உடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் எல்லா வகையான சுதந்திரத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் அதுதான் periyar மண்ணாகிய தமிழ்நாட்டிலே திராவிடர் ஆட்சி. மகளிருக்கு இன்னைக்கு பாருங்களேன், எந்த காலத்து சுருக்கமாக சொன்னோன்னு சொன்னாரா? சொன்னதை செய்தீர்களான்னு கேட்கல, சொல்லாததை செய்தீர்களா? அதுக்கு பாராட்டினார்களா? இன்னைக்கு என்ன பண்றீங்க? அன்னைக்கு முடியுமா? எப்போ கொடுக்க போறீங்க? மகளிர் உரிமை தொகை கேட்டீங்களேன்னாரு. மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா. இதுவரையில் மகளிர் திருமணம் ஆகி போனவங்களுக்கு கூட பேத்திக்கு மற்றவர்களுக்கெல்லாம் மாதம் 1000 ரூபா வந்ததே இல்லை. 5 பொண்ணை பெற்றா அரசனை ஆண்டி ஆவான்னா, இப்போ 5 பொண்ணு இல்லை 10 பொண்ணு பெற்றா கூட கல்லூரிக்கு அனுப்பு, அவளுக்கு சோறு நான் போடுறேன், 1000 ரூபா கிடைக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரே ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அதுக்காகவே இந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் படிச்சுட்டா அப்புறம் நமக்கு தகுதி ஏது? எல்லாரும் போனால் என்ன அர்த்தம்? இதை கேட்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சி நீடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார்கள். அவருடைய கொள்கை ஜாதி ஒழிப்பு, அதுக்கு எதிரானது. நம்ம கொள்கை ஜாதி ஒழிப்பு, அவருடைய கொள்கை இதுதான் ஆரியம் திராவிடம், இதுதான் போராட்டம், வேற ஒன்றுமே இல்லை. இது அரசியல் போராட்டம் அல்ல. அதனால்தான் நாங்கள் கவலையோடு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஜாதி ஒழிப்பு, எல்லாத்துலேயும் சமமாக இருக்கக்கூடாது, அந்த வாய்ப்புகள் அவர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு. ரெண்டாவது ஜாதி சமூகத்தினுடைய கொள்கை. அதுக்கு அடுத்து அரசியல் கொள்கை என்ன? RSS அரசியல் கொள்கை மாநிலங்களே இருக்கக்கூடாது, ஒற்றை ஆட்சி தான் இருக்கணும். ஒரே ஒரு ஆட்சி மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி மட்டும்தான் இருக்கணும், மாநிலங்கள் இருக்கக்கூடாது. அதுதான் கோல்வால்கர், அதுதான் இன்றைக்கு. அதனால்தான் எல்லா அதிகாரத்தையும் அவர்களே எடுத்துக்கொள்கிறார்கள். கல்வியா நாங்கள் தான் எல்லாம் செய்வோம், உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நீ எந்த அடிப்படையில் சொல்லுகிறீர்கள்? இந்த அரசியல் சட்டத்திலே மாநிலங்களுக்கு கல்வி உரிமை உண்டு, கன்கரண்ட் லிஸ்ட். எங்களுக்கு ஒரு கல்வி திட்டம் உண்டு, உங்களுக்கு இன்னொரு கல்வி திட்டம். எது எங்களுக்கு பிடிக்குதோ அதை வைக்கிறோம். அந்த ரெண்டு மொழி கொள்கை இருக்கிறதுனால தான் இன்றைக்கு உலகம் பூரா நம்ம ஆட்கள் போயிருக்கிறாங்க. குலக்கல்வி திட்டம் என்று ஆச்சாரியார் காலத்தில் அப்பன் தொழிலை மகன் செய்ய வேண்டும் என்று சொன்னார்களே, அதை நடத்தி காட்டியிருந்தால் நம்ம பிள்ளைகளுடைய கதி என்ன? இத்தனை டாக்டர் வந்திருப்பார்களா? எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆமாம், பவானி அம்மா அவருடைய மகன் வந்தார். என்ன தம்பி படிச்சிங்கன்னு கேட்டார். MD. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அதுக்கெல்லாம் அந்த காலத்தில் டாக்டரே நம்மால் பார்க்க முடியாது. மிக முக்கியமாக எல்லாம் அவாள் தான் இருப்பாங்க பூராமே. ஆனால் இவாள் வந்தது இந்த இயக்கம்தான். இதுதான் கூடாதுங்கிறான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அதுக்கு தான் நீட்டு. அந்த நீட்டை எல்லாத்தையும் நீட்டிக்கிட்டே இருக்கார். மிக முக்கியமாக எல்லா இடத்துக்கும் இதை கண்டிக்கிற ஒரே ஆட்சி, எதிர்த்து போராடுகிற ஆட்சி stalin ஆட்சி என்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? ஆகவே தான் நண்பர்களே, அதே மாதிரி பண்பாட்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்பாடு ரொம்ப மிக முக்கியம். எல்லோரையும் மதிக்கிற பண்பாடு, எல்லோரையும் சமமாக கருதுகிற பண்பாடு, பெண்களுக்கும் உரிமைகளை கொடுத்து அவர்களையும் மிகப்பெரிய அளவுக்கு வாய்ப்பு கொடுக்கிற ஒரு பென்று, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பதை மீண்டும் வரக்கூடாதுன்னு சொல்றது காரணமே, மீண்டும் ஆரியம் சிம்மாசனத்திலே உட்கார்ந்திருக்க வேண்டும், மீண்டும் உயர் ஜாதிகள் தான் ஆள வேண்டும், மீண்டும் நாம் அடிமைகளாக, சூத்திரர்களாக, பஞ்சமர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு இந்த நாடு எல்லாம் சிறப்பாக இருக்கு. அதனால இந்த மதக்கலவரத்தை உண்டாக்கலாம்னு பார்க்குறாங்க. திருப்பரங்குன்றத்தை RSS சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த மதக்கலவரம் நெருப்பு விளக்கேற்றுவான், விளக்கேற்றுற இடத்துல யார் ஏற்றணுமோ எந்த இடத்துல ஏற்றணுமோ முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இன்னும் விளக்கேற்றாத ஒன்றும் வைக்கல. ஆனால் நீ எல்லா இடத்துலையும் நான் செய்வேன்னு சொன்னான். இவர்களே ஆகமம்னு சொன்னான். ஆகவே அந்த ஆகமத்தில் இருக்கிறதுக்கு தானே நாங்கள் சொன்னோன்னாரு. நாங்கள் எங்களுக்கு எது வசதியோ அதான் சொல்லுவோம். அது மூளைக்கு மூளை வைக்கும் அப்படின்னா இப்போ நீதிமன்றத்தையும் அழைத்து விட்டார்கள். எனவே எல்லா துறைகளிலும் பார்ப்பன ஆதிக்கம் என்பது இருக்கிறதே, அது மிகப்பெரிய அளவிற்கு மேலே போய்கொண்டிருக்கக்கூடிய ஆபத்து வந்திருக்கிறது. அவைகளையெல்லாம் மிகப்பெரிய அளவிலே மாற்றி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நண்பர்களே இங்கே போராடுறோம். மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், மீண்டும் நாம் ஏமாந்து விடக்கூடாது. நாம் கொள்ளிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொள்ளக்கூடாது. இன்னும் சில பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், என்ன விளையாட்டுத்தனமா, ஏங்க தாய்மார்கள்ட்ட மத்திய கூட சொல்லலாம், ஏங்க இவர்களுக்கே ஓட்டு போடணுமா, புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, புதுசாக ஒன்று ஏன் அங்கே ஒருத்தர் மாற்றி போடலாமான்னு. மாற்றி போட்டிங்கன்னா நம்ம எல்லாமே மாறி போயிடும். இதுவரையில் வாங்கிட்டு வந்து, ஏன்னா அவருக்கு எந்த கொள்கையும் கிடையாது. மிக முக்கியமாக மிகப்பெரிய அளவுக்கு வானவில் இருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு. எப்போ கொஞ்ச நேரத்துக்கு. அதே மாதிரி தான் ஜொலிக்குவேன்னு நினைக்கக்கூடாது. கொள்கைக்காக எல்லாவற்றிலும் ஆண்டு எல்லோருக்கும் உறுதிமை கொடுக்கக்கூடிய ஆண்டு. கொள்கையே என்னவென்று தெரியாதவளையெல்லாம் நீங்கள் நினைத்து விடக்கூடாது. எனவே கொள்ளிக்கட்டி எடுத்து தலையை சொரிந்து கொள்ளாமல் இந்த உணர்வை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே. நேரம் இல்லாத காரணத்தால் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நீங்கள் இந்த வெற்றி அடைய வேண்டும். நிச்சயம் stalin உடைய ஆட்சிதான் மீண்டும் வரும். எத்தனை முறை modi கள் படையெடுத்தாலும், எத்தனை முறை அமித்ஷாக்கள் வந்தாலும், எவ்வளவு நீங்கள் தவறான பிரச்சாரம் செய்தாலும், எவ்வளவு நல்ல அடிமைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆகவே மக்கள் மத்தியிலே அவர்களை பிரச்சாரம் செய்வது எங்களுடைய கடமை என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. வாழ்க periyar, வளர்க பகுத்தறிவு, திராவிடம் வெல்லும், அதை வரலாறு சொல்லும். 2026 மீண்டும் கோட்டைக்கு அனுப்புவது யார் என்றால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகனைத்தான். கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அங்கம்தான் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்று நீங்கள் இவ்வளவு சிறப்பாக வந்தமைக்காக நன்றி கூறி மற்றொரு முறை தனியே ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து விரிவாக பேசுவேன். ஒன்றும் களைப்பில்லை, சும்மா இவங்க தான் 93 93ன்னு ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்களே தவிர எனக்கு ஞாபகம் வர்றதில்லை. இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். காரணம் மக்களுடைய ஆதரவு, சொல்ல வேண்டும் என்ற கவலை, ஆர்வம். ஆகவேதான் தலைவர் தந்தை periyar மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு நாடெல்லாம் போனார். அதை பார்க்கும்போது எங்கள் உழைப்பு சாதாரணம். அதை எண்ணித்தான் உங்களிடத்திலே வருகிறோம். நன்றி, வணக்கம்.